IPL 30வது போட்டியாக இடம்பெற்ற போட்டி தான் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் CSK அணிகளுக்கு இடையிலான இன்றைய போட்டி. இந்த போட்டியில CSK அணியானது 5 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேட்சினுடைய ஸ்கோர் விவரங்களை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியானது துடுப்படுத்தாடி இருந்தாங்க. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக மிச்சல் மார்ஷ் மற்றும் ஐடன் மார்க்ரம் ஆகிய ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஐடன் மார்க்ரம் வந்த வேகத்திலேயே 6 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, அதனைத் தொடர்ந்து வந்தவர் தான் பூரான். பூரானும் வந்து 8 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து செல்ல, அதற்கு பிறகு மிச்சல் மார்ஷோடு இணைந்து கொண்டவர் தான் ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் இன்றைய போட்டியிலே மிக சிறப்பான முறையிலே ஆடியிருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். 49 பந்துகளுக்கு 63 ஓட்டங்களை பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட ரிஷப் பாண்டினுடைய பேட்டிங்கை பார்க்கும்போது ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடுற ஃபீல் வந்து வந்திருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 40 ஓவருக்கு 40, 42 ரன்கள் தான் அடித்திருந்தார். அதுக்கு பிறகுதான் ஒரு அதிரடி ஆட்டம் ஆடி 49 பந்துகளுக்கு 63 ஓட்டங்களை பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆயுஷ் படோனி 22, சமாட் 20 அப்படின்னு சொல்லி ஓட்டங்களை குவிக்க அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கையானது 20 ஓவர்கள் நிறைவிலே 166 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். CSK அணியினுடைய பந்து வீச்சை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்றைய நாளிலே மிக மிக சிறப்பாக பந்து வீசியிருந்தாங்க. கம்போஜ் 3 ஓவர்கள் பந்து வீசி 20 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டையும், கலீல் அகமது 4 ஓவர்கள் பந்து வீசி 38 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தார். அதே போல இன்றைய நாளிலே நூர் அகமட் மிக மிக சிறப்பான முறையிலே ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். 4 ஓவர்கள் பந்து வீசி வெறுமனே 13 ரன்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்திருந்தார். பதிரனாவை பொறுத்த மட்டில் பதிரண 4 ஓவர்கள் பந்து வீசி இருந்தார். 45 ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதனைத் தொடர்ந்து 167 என்கிற வெற்றி இலக்கோடு துடுப்படுத்தாட வந்திருந்தார்கள் CSK வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்த சாய் ரசீத் மற்றும் ரச்சன் ரவீந்திரா ரெண்டு பேரும் மிக மிக சிறப்பான முறையிலே இன்றைய நாளிலே வந்து துடுப்படுத்தாடி இருந்தார்கள் அப்படின்னு நான் சொல்லணும். சாய் ரசீத் 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ரச்சன் ரவீந்திரா 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, அதற்கு பிறகு வந்த திரிபாதி எல்லாம் என்னத்துக்கு தான் CSK டீம்ல வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. வெறுமனே 7 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். ஜடேஜா 8 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, சங்கர் 9 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, அதன் பிறகு MS Dhoni, Dubey ரெண்டு பேரும் சேர்ந்து மிக மிக சிறப்பான முறையிலே இன்றைய நாளிலே CSK அணியை வெற்றி பாதைக்கு இட்டுச் சென்றிருந்தார்கள். துபே இறுதி வரை நின்று 43 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல தோனி 26 ரன்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் 19.3 ஓவர்கள் நிறைவிலே CSK அணியானது வெற்றியினை தழுவிக் கொண்டார்கள். இந்த வெற்றியோடு சேர்த்து மொத்தமாக 7 போட்டிகளில் விளையாடி 2இலே வெற்றி பெற்று 4 புள்ளிகளோடு இப்பவும் 10வது இடத்திலே CSK அணியானது இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் CSK அணியானது புள்ளிப்பட்டியலில் முன்னோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல CSK களத்தடுப்பை பார்க்கும்போது மிக மிக சிறப்பான முறையிலே ராகுல் திரிபாதி ஒரு பிடியெடுப்பினை நிகழ்த்தி இருந்தார். அருமையான ஒரு பிடியெடுப்பு அப்படின்னு நான் சொல்ல வேண்டும். கடைசி வரைக்கும் CSK அணி வின் பண்ணுமா இல்லையா அப்படி என்ற ஒரு பதட்டத்திலேயே CSK ரசிகர்கள் கண்டிப்பா இந்த மேட்சை பார்த்தவங்க இருந்திருப்பாங்க. இருந்தாலும் ஒரு மாதிரி தோனி துபே ரெண்டு பேரும் சேர்ந்து CSK டீமை வின் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மேட்சாக வந்து நாளை நாளை இடம்பெற காத்திருக்கிற மேட்சானது பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் KKR அணிகளுக்கு இடையிலான மேட்ச் இடம்பெற இருக்கிறது. அந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.